நண்பர்களுக்கு வணக்கம். நீ வீடியோ போல் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ இந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் இருக்குதுங்க. அதாவது செம்பூத்து காரி சட்டையில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சத்தில் நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. குட்டை மூஞ்சில் கும்பிட்டை மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க 2 பல் போட்டிருக்குது. இன்னும் 2 பல்லே வந்து பார்த்திங்கன்னா முழுசாக முளைக்கலைங்க. பல்லோட புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. 2 பல்லு தலையீத்துங்க. வாயில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்றுனா சரியாக ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே கன்று போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு 2 பல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் 2ஆம் நீத்து 3ஆம் நீத்துல நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். நல்ல ஃபுல்லாக மடி எடுக்கும். நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னுமே நல்லா மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. தெளிவான காம்பு செட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு நாளைக்கு 6-6 ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6-6 இல்லைனாலும் ஒரு 5-5 வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாட்டுக்குமே கறவையில் கேரண்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சோ கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. நல்ல ஒரு 6-6 எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5-5 எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல ஒரு கரை வர்க்கத்தில் இருக்குதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல தரமான தலையீத்து மாடு, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், 2 பல்லில் வாயில் குறைஞ்ச ஒரு 5-6 இன்ச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து தாங்க வாங்கிட்டு வரணும். நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு மாடே வாங்காதீங்க. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த தகவலில் இந்த இடத்துல மாடு இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு தகவல் சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் பள்ளவட்டி என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.